வணக்கம் நண்பர்களே, இது Montenegro நாட்டின் பழைய தலைநகரமான Cetinje. குறைந்தது 500 ஆண்டுகளுக்கு மேலாக தலைநகரமாக இருந்த Cetinje 1980ஆம் ஆண்டில்தான் கைவிடப்பட்டது. அது இப்பொழுது ஒரு சாதாரண நகரமாக உள்ளது. ஆனால் இப்போது சென்று பார்த்தாலும் அது ஒரு பெரிய நகரமாக தெரியவில்லை. ஏறத்தாழ 2 கிலோமீட்டர்களுக்குள் அடங்கும் ஒரு மிகச்சிறிய நகரம். அது மட்டுமல்ல, சன நெருக்கடி கிடையாது, வாகன நெரிசல் கிடையாது, மிகவும் அமைதியான நகரம். Montenegroவின் சன நெருக்கடி மிகுந்த சுற்றுலா தலங்களை நீங்கள் தவிர்க்க விரும்பினால் தாராளமாக செட்டிஞ்சேக்கு வந்து தங்கலாம், பார்வையிடலாம். இந்த பக்கம் சுற்றுலா பயணிகள் வருவது குறைவு என்பதால் தங்குமிடமும் பொருட்களும் விலை குறைவாக பெற்றுக்கொள்ளலாம். Montenegroவின் மேற்கு கரையோரம் அமைந்துள்ள புட்வா நகரிலிருந்து நீங்கள் பயணத்தை தொடங்கினால் Cetinje நகரம் ஒரு மலைப்பகுதியில் இருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். அங்கிருந்து தற்போதுள்ள புதிய தலைநகரமான பொட்கோரிச்சா நோக்கி நீங்கள் பயணத்தை தொடர்வீர்கள் என்றால் நீங்கள் ஒரு மிக உயரமான மலையில் ஏறி இறங்குவதை அவதானிக்கலாம். அதாவது இந்த Cetinje நகரம் ஒரு மிக உயரமான மலைப்பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மன்னர் காலப்பகுதியில் உங்களுக்கு தெரிந்திருக்கும், மிக உயரமான மலைப்பகுதியில் அவர்களது கோட்டைகளை அமைத்து கொண்டால் எதிரியின் படைகள் வருவது, அந்த பகுதியை கைப்பற்றுவது மிக கடினமாக இருக்கும் என்பதால் அவர்கள் இந்த பிரதேசங்களை தேர்ந்தெடுத்து தங்களது நகரங்களையும் அமைத்து கொண்டார்கள். அவ்வாறு தான் இந்த Cetinje நகரமும் உருவாகி இருக்க வேண்டும். ஒரு காலத்தில் துருக்கியிலிருந்து படையெடுத்து வந்து இன்றைய போஸ்னியா, சேர்பியா ஆகிய நாடுகளையும் ஆக்கிரமித்து தமது சாம்ராஜ்யத்திற்குள் உள்ளடக்கி ஆட்சி செய்த ஓட்டோமான் சாம்ராஜ்யவாதிகள் கூட Montenegroவை ஆக்கிரமிக்கவில்லை அல்லது கைப்பற்ற முடியவில்லை என்பது ஆச்சரியத்திற்குரிய விடயம். அதற்கு காரணம் Montenegroவில் உள்ள மலைப்பிரதேசமானது அவர்களுக்கு பாதுகாப்பு அரண்களாக அமைந்திருக்கலாம். நீங்கள் இப்போது பார்ப்பது Montenegroவின் பழைய பாராளுமன்ற கட்டிடம். இது ஒரு காலத்தில் அரச மாளிகையாகவும் இருந்திருக்கிறது. இப்பொழுது இது ஒரு மியூசியமாக மாற்றப்பட்டிருக்கிறது. தற்போதுள்ள Montenegro பாராளுமன்றமானது புதிதாக கட்டப்பட்ட பொட்கோரிச்சா நகரில் அமைந்திருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட தேவையில்லை. இங்கே நீங்கள் பார்க்கும் சிற்பமானது இரண்டாம் உலகப் போரில் பாசிச எதிர்ப்பு போரில் கொல்லப்பட்ட போராளிகளுக்கு அமைக்கப்பட்ட சிற்பமாகும். இரண்டாம் உலகப் போர்க்காலத்தில் ஒரு பக்கம் நாசி ஜெர்மன் படைகளையும் மறுபக்கம் பாசிச இத்தாலிய படைகளையும் எதிர்த்து யுகோஸ்லாவிய கம்யூனிச படைகள் போரிட்டு வந்தன. அந்த போரில் கொல்லப்பட்ட மாவீரர்களுக்கு நினைவு கூறும் இந்த சிற்பத்தை இப்பொழுதும் நீங்கள் அங்கே போனால் நேரில் காணலாம்.
இதுபோன்று Montenegro வில் மட்டுமல்ல, யுகோஸ்லாவியாவின் பிற பகுதிகளிலும் அமைக்கப்பட்டுள்ள இரண்டாம் உலகப்போர் காலத்தில் கொல்லப்பட்டவர்களுக்கான நினைவுச் சின்னங்களில் மக்கள் இன்றைக்கும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துவதை காணலாம். இதிலே குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால், ஒரு காலத்தில் சோசலிச நாடாக இருந்த யுகோஸ்லாவியாவில், அதாவது Montenegro வும் தான், அங்கிருந்த கம்யூனிச சின்னங்களை எல்லாம் தற்போது அகற்றிவிட்டார்கள். ஆனால் இது போன்ற நினைவு சின்னங்களை அகற்றுவதற்கு யாருக்கும் தைரியம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே நீங்கள் இங்குள்ள நினைவு சின்னத்தில் பார்த்தது மாதிரி கம்யூனிச நட்சத்திரம் இருப்பது போல பல இடங்களில் அந்த சோசலிச நாடாக இருந்த காலத்தில் இருந்த சின்னங்கள் அப்படியே தான் இருக்கின்றன. அடுத்ததாக நாங்கள் 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கிறிஸ்தவ மடாலயத்தை சென்று பார்வையிடலாம். அதாவது பண்டைய காலங்களில் கிறிஸ்தவ மதகுருக்கள் தங்கியிருந்து மத பாடங்களை பயிலும் இந்த மடாலயம், அதாவது மொனாஸ்ட்ரி, துருக்கிய ஓட்டோமான்களின் போர்களின் போது பல தடவைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. போர்க்காலத்தில் சேதமடைந்து பின்னர் மீண்டும் கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. உண்மையில் இந்த மடாலயமானது 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருந்தாலும் அதே கட்டிடம்தான் இப்பொழுதும் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. தற்போது நாங்கள் பார்க்கும் கட்டிடமானது 17ஆம் அல்ல 18ஆம் நூற்றாண்டில் கட்டி முடிக்கப்பட்டதாக இருக்கலாம். இந்த மடாலயத்திற்குள் சென்று ஃபோட்டோ அல்ல வீடியோ எடுப்பதற்கு அனுமதி இல்லை. ஆகவே வெளியில் இருந்துதான் இதை படம் பிடிக்கலாம். ஆனால் உள்ளே சென்று பார்வையிடவும் வழிபாடு செய்யவும் எல்லோரையும் அனுமதிக்கிறார்கள். ஆனால் ஒரு நிபந்தனை, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கட்டை காற்சட்டை குட்டை பாவாடை அணிந்து கொண்டு உள்ளே நுழைய முடியாது. யாராவது ஷோர்ட்ஸ் அணிந்து கொண்டு போனால் வாசலில் மறைத்து ஒரு துணி தருவார்கள். அந்த துணியை இடுப்பில் சுற்றி கட்டி கொண்டுதான் உள்ளே போக வேண்டும். நுழைவாயிலில் நின்று கொண்டு வருபவர் போவருக்கெல்லாம் அந்த துணியை எடுத்து கொடுத்து கொண்டிருந்த ஒரு வயதான நீண்ட தாடியுடனான கிறிஸ்தவ மதகுரு ஒருவர் என்னிடம், நீங்கள் எந்த நாட்டிலிருந்து வருகிறீர்கள் என்று விசாரித்தார். நான் சொன்னேன், நான் இலங்கையிலிருந்து வருகிறேன் என்று. அப்படியானால் நீங்கள் தமிழா என்று கேட்டார். நான் அதற்கு ஆம் என்று சொன்னவுடன் தனது நாட்டில் தமிழ் என்ற சொல் பாவனையில் இருக்கிறதாக சொன்னார். சில பேருக்கு தமிழ் என்ற பேரும், அதாவது தமிழா என்றும் பேர் இருக்கிறதாம். உண்மையில் அந்த மதகுரு Montenegro வை சேர்ந்தவர் அல்ல. அவர் அப்காசியா என்ற நாட்டிலிருந்து அங்கு வந்து தங்கி படித்து கொண்டிருக்கிறார் அல்லது வேலை செய்கிறார் என்று சொல்ல வேண்டும். அப்காசியா ஒரு காலத்தில் ஜோர்ஜியாவின் ஒரு பகுதியாக இருந்தது.
அப்காசியா பற்றிய ஒரு சுருக்கமான வரலாற்று தகவல். அது முன்னர் சோவியத் யூனியனின் ஒரு பகுதியாகத்தான் இருந்தது. பின்னர் ஜோர்ஜியா தனி நாடாக பிரிந்த பின்னர், அதாவது தனி குடியரசான பின்னர், அப்காசியர்கள் தாங்கள் ஜோர்ஜியாவோடு சேர்ந்திருக்க மாட்டோம் என்று சொல்லி அவர்களும் தனிநாட்டுக்கான போராட்டம் நடத்தினார்கள். அப்பொழுது ரஷ்யா தனது படைகளை அனுப்பி சமாதானப்படை என்ற பெயரில் அங்கு நிலை கொண்டிருந்தது. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மீண்டும் அவர்களுக்கும் அதாவது அப்காசிய பிரிவினைவாதிகளுக்கும் ஜோர்ஜிய படைகளுக்கும் இடையில் போர் மூண்டது. அப்காசியா பிரிவினைக்காக போரிட்ட போராளி குழுவுக்கு ரஷ்ய இராணுவம் உதவி செய்தபடியால் அவர்கள் குறிப்பிட்ட காலத்திலேயே அந்த பகுதி முழுவதையும் விடுதலை செய்து அதை ஒரு சுதந்திரமான தனிநாடாக பிரகடனப்படுத்தியிருந்தார்கள். என்னுடன் பேசிய அந்த கிறிஸ்தவ மதகுருவும் அந்த வரலாற்றை சுருக்கமாக நினைவுபடுத்திவிட்டு, தாங்கள் ஒரு காலத்திலும் ஜோர்ஜியாவுக்குள் இருக்க விரும்பியிருக்கவில்லை என்றும் ஜோர்ஜியர்கள் தான் தங்களை ஆக்கிரமித்திருந்தார்கள் என்று அவர் கூறுகின்றார். ஆனால் மேற்கத்திய நாடுகளின் ஊடகங்கள் சொல்வதை நாங்கள் நம்புவோம் என்றால் அவர்கள் ரஷ்ய படைகள் தான் அப்காசியாவை ஆக்கிரமித்திருக்கின்றன என்று சொல்வார்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ் என்ற சொல் அப்காசிய மொழியில் எப்படி வந்தது? அப்காசியர்களுக்கும் தமிழர்களுக்கும் ஏதாவது பண்டைய தொடர்பு இருந்ததா என்று கேட்டேன். ஆனால் அது பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று சொன்னார். அப்படித்தான் எதுவும் அறிந்திருக்கவில்லையா. அவரது மொழியில் பாவனையில் உள்ள தமிழ் என்ற சொல்லின் பூர்வீகம் என்னவென்றும் அவருக்கு எதுவும் தெரியாது. அடுத்ததாக யுகோஸ்லாவியா ஒரு சோசலிச நாடாக இருந்த காலத்தில் இங்கே மத சுதந்திரம் எப்படி இருந்தது என்று கேட்டேன். அதற்கு அவர் தனக்கு எதுவும் தெரியாது என்றும் தான் அண்மை காலத்தில் தான் இங்கே Montenegro வந்ததாகவும், ஆகவே தானும் இந்த நாட்டில் ஒரு குடியேறிதான் என்றார். ஆகவே அங்கிருந்த இளம் பாதிரியார்களிடம் சென்று அதை பற்றி உரையாட சொன்னார். என்னுடன் உரையாடிய அந்த இளம் பாதிரியார்களும் அவர்களும் 1990ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் பிறந்திருப்பார்கள். ஆகவே அவர்களுக்கும் அந்த யுகோஸ்லாவிய சோசலிச நாடாக இருந்த நேரம் எப்படி இருந்திருக்கும் என்பது அவர்களும் நேரில் கண்டிருக்க மாட்டார்கள். அந்த இளைஞர்களின் பெற்றோர்களும் தீவிர கிறிஸ்தவ மதப்பற்று கொண்டவர்களாக தான் இருந்திருப்பார்கள். அவர்கள் சொன்னவற்றை தான் இவர்கள் எனக்கு திருப்பி சொல்லியிருக்கிறார்கள். இரண்டாம் உலகப் போர் முடிந்த பின்னர் யுகோஸ்லாவியாவில் கம்யூனிஸ்டுகளின் ஆட்சி வந்தது. போர் முடிந்து சமாதான காலம் வந்தாலும் போரினால் ஏற்பட்ட பேரழிவுகள் காரணமாக நாட்டை கட்டியெழுப்புவது ஒரு கடினமான காலமாகத்தான் இருந்திருக்கும். அப்பொழுது மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனைகளும் இருந்திருக்கின்றன. அந்த காலகட்டத்தில் ஆட்சியாளர்களின் கெடுபிடிகளும் அதிகமாகவே இருந்திருக்கின்றன. ஆகையினால் மத சுதந்திரமானது கட்டுப்படுத்தப்பட்டிருந்ததும் மடாலயங்கள் இயங்க முடியாமல் போனதும் உண்மைதான். ஆனால் 60களுக்கு பின்னர் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு மக்களின் வாழ்க்கை தரமும் உயர்ந்த பின்னர் ஆட்சியாளர்கள் மத நிறுவனங்களை கண்டும் காணாத மாதிரி விட்டுவிட்டார்கள். ஓரளவு நெகிழ்வு போக்கு இருந்தது என்றுதான் கூற வேண்டும். ஆனால் இந்த மாற்றத்திற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. பொருளாதார கஷ்டங்கள் இருக்கும் காலத்தில் தான் மக்கள் கடவுளை தேடி தேவாலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய நினைப்பார்கள். ஆனால் பொருளாதார மேம்பாடு ஏற்பட்டு மக்களின் வாழ்க்கை தரமும் உயர்ந்த பின்னர் அவர்கள் கடவுளை தேடுவதும் இல்லை, தேவாலயங்களுக்கு செல்வதும் இல்லை. யுகோஸ்லேவியா சோசலிச நாடாக உருவான ஆரம்ப காலங்களில் ஒரு தசாப்த காலமாவது மத சுதந்திரத்தை கட்டுப்படுத்தி வைத்திருந்துவிட்டு பின்னர் கண்டும் காணாத மாதிரி மத நிறுவனங்களை சுதந்திரமாக இயங்க அனுமதித்ததற்கான காரணமும் இதுதான்.